ஏ நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த இடத்துல மாநாடு நடத்துனது தப்பு. கல்வித்துறையை பற்றி தெரிஞ்சவருக்கு கலாச்சாரத்தை பற்றி தெரியாது. அதே மாதிரி கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்கலாம்ல, நாலு மணி நேரம் தண்ணி கூட இல்லாமல் இருந்திருக்காங்க.
ம். கரூர் மாவட்டத்துல விஜய் வந்துட்டு போனார்கள்ண்ணே, அதுக்கு முப்பத்தொன்பது உயிர் போயிருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கண்ணே?
ஆமாம், ஆ ரொம்ப மன வருத்தம். இதை விட என்னன்னு கேட்டால் இது ஒரு கூட்டு சதி.
சரிங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே அந்த இடம் வந்து சிறு குரியரான இடம். அந்த இடத்துல மாநாடு நடத்துனது தப்பு. இப்போ எல்லா இடத்துலையுமே தனித்தனியாக வெளியே பைபாஸில் தான் நடத்துகிறாங்க. அது குரியரான இடத்துல நடக்கும்போது நெரிசல் வரதான் செய்யும். பத்தாவதுக்கு ஆம்புலன்ஸில் ஒரு கட்சி கொடி கட்ட முடியாது. அந்த கட்சி கொடி வந்து மகா தப்பு. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் யாருது? அந்த ஆம்புலன்ஸோட டிரைவர் ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அதை எடுத்து பார்த்தா முதல் குற்றவாளி அந்த ஆம்புலன்ஸு. கூட்ட நெரிசலில் மக்களுக்கு ஆம்புலன்ஸ் போகும்போது வழி விடுவாங்க. அப்போ பின்னாடி தள்ளும்போது பின்னாடி இருக்க நாலு பேர் சாய்வாங்க, முன்னாடி நாலு பேர் சாயும் போது நெரிசலில் மயக்கப்பட்டு விழுகத்தான் செய்ய முடியும். ஒரு காரணம் ஒரு நாலு மணி நேரம் தண்ணி கூட இல்லாமல் இருந்திருக்காங்க. இது இயல்பு. தண்ணி கிடைக்கிறது கிடைக்காது, அது இயல்பு. ஆனால் ஒரு கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்து மகா தப்பு. அதை முதல் விசாரிச்சா எல்லாத்தையும் பார்த்துடலாம்.
இல்லண்ணே, இப்ப அந்த முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்ததுக்கு ஒரு சில பேர் வந்து டிஎம்கே காரணம்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் டிவிகே காரணம்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் காவல்துறை தான் காரணம்ன்றாங்க. இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது காவல்துறையுடைய கண்காணிப்பு ரொம்ப குறைவு. இது டிஎம்கேவோ விஜய் கட்சியோ எதிர்கட்சியோ மற்ற கட்சி எதுவுமே இடைஞ்செல்லாம் கிடையாது. இது காவல்துறை. இது அவங்க தானே ஆன இடம் கொடுக்குறாங்க. அவங்க இடம் கொடுக்கும்போது விரிவாக ஒரு இடத்துல கொடுக்கலாம்ல. இந்த இடத்துல வந்து ஒரு பத்து பேர் போகலாம், இங்கே கூட ஐம்பது பேர் போனால் என்ன ஆகும்? அந்த நாற்பது பேர் இடிச்சாலும் அந்த பத்து பேருக்கு அடிப்படத்தான் செய்யும். அது மாதிரி தான் இடம், வேற ஒன்றுமே கிடையாது.
அதே மாதிரி டிஎம்கேல இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவங்க, அன்பில் மகேஷ் அவங்க எல்லாம் வந்து ஸ்பாட்ல வந்து அழுதுருக்காங்க. அந்த வீடியோ எல்லாம் வைரல் ஆகுது. அதை பார்த்துட்டு இவங்க எல்லாம் வந்து நடிக்கிறாங்க, இவங்க வந்து உண்மைக்கே செய்யல, வேணா அரசியல் பண்றதுக்காக வந்து அழுகுறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா இல்ல பொய்யா? நீங்க உங்க மனசுல எப்படி பாக்குறீங்க?
சரி, அதை ஜூம் பண்ணி போடுறாங்கல்ல.
ம்.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்க, மன வருத்தத்தை பேசுறாங்க, அதை ஜூம் பண்ணி போடுறாங்கல்ல. அதே மாதிரி பாட்டில் தண்ணி பாட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தவிச்ச வாங்கி தண்ணி பாட்டு கொடுக்குறாங்களா, அது ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க,
பாட்டு பாடல ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க.
ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. ஆ அது தப்பு தானே.
கரெக்ட்.
ஒரு வருஷம் உள்ள இருந்து வந்த அமைச்சர் போகக்கூடாது, அவர் மேல ஒரு குற்றம் இருக்கு, அவர் அந்த இடத்துக்கு போகக்கூடாது. இன்னொன்று ஒன்று கேட்டால் கல்வித்துறையை பற்றி தெரிஞ்சவருக்கு கலாச்சாரத்தை பற்றி தெரியாது. எல்லா விதத்துக்குமே அந்த ஆணவம், ஏ நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்கலாம்ல, இத்தனை பேர் சேர்ந்து போயிருக்கலாம்ல.
ம்.
ஐம்பது பேர் செத்தாங்கல்ல, அதுல எத்தனை இளவட்டம்லாம் செத்தாங்க அவங்க.
இல்ல இதுல மா- தவெகவினுடைய மாநில செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மேல நான்கு பிரிவுகள்ல வழக்கு போட்டிருக்காங்கல்ல, இது வழக்கு போட்டது சரியா தப்பா?
ம் அவர் மேல கேஸ் போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு அனுமதி கொடுத்தாருல, அவர் மேல கேஸ் போடணும்.
ம்.
அந்த ஏரியாவுடைய கமிஷனரு, கவுன்சிலரு, மாவட்ட செயலாளர் இவங்க எல்லாரும் போய் கேட்டிருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு கொடுக்க வேண்டியதானே.